அனைத்து நண்பர்கள் மற்றும் நட்புறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். வறுமை என்றால் பட்டினி என்று நினைக்கக்கூடாது. பலவிதமான செயல்கள் உள்ளன. குறிப்பாக தரமான கல்வி கிடைக்கவில்லை, போதிய வருமானம் இல்லை, மேலும் சுற்றுப்புற சமூக சூழல்கள் காரணமாக சில வழிகள் இருந்தாலும் மனதை வருத்தக்கூடிய பல எண்ணங்களில் நாம் இந்த வாழ்க்கையா என்று எண்ணக்கூடிய ஒரு சூழல்தான் உலக வறுமை ஒழிப்பு தினம். ஜோசப் பிரான்ஸ் ஜோசப் ரெஸ்கி என்பவர் தனது சிறு வயதிலேயே வறுமையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் முதல் இதனை கருத்தில் கொண்டு வறுமை ஒழிப்பிற்கான காரணங்களை எண்ணி அதற்கான சிறு புள்ளியியல் விவரப்படி அதை எடுத்து அதற்கு எதனால் எதற்கு எப்படி ஏற்படுகிறது, அதை எப்படி குறைக்க வேண்டும், அதை குறைப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதை கண்டறிந்து அதற்கான ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தினம் கொண்டாடப்பட்டு வந்தது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் பிரான்சிஸில் உள்ள பாரிஸ் என்ற இடத்தில் இதை கட்டாயமாக பல நாடுகள் ஒன்று சேர்ந்து ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாடு வலுப்பெறும், நம்முடைய ஒவ்வொருடைய சீரான பணி வரன்களும் அவர்களுடைய வருமானமும் செழிக்கும் என்பதற்காகவே தினம் வர வேண்டும். போதிய தரமான கல்வி அறிவு அனைவரும் பெற வேண்டும். மேலும் ஒழுங்கான அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எப்படி அதை ஏற்படுத்தி அதை சரிகட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டிற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இந்த நாள். ஆகவே அனைவரும் நமக்கு வறுமை பட்டினி போராட்டம் என்று இருந்தாலும் தீவிரமான ஓர் வாழ்க்கை போராட்டம் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும். எந்த செயலையும் நாம் ஒரு அதாவது பிளான் முன் முன்னெச்சரிக்கையாக அதை எப்படி அதை சரி கட்டி அதற்கான வழிமுறைகளை எளிதில் கைப்பற்றி அதற்கு சரி பண்ண வேண்டும். இன்று கல்வியில் ஒவ்வொருத்தருடைய ஏற்றத்தாழ்வு உள்ளது. ஏழை பணக்காரர்கள் அதற்கேற்றவாறு அவர்கள் கல்வியை தேடி செல்கிறார்கள். ஆகவே எல்லோரும் எல்லோருக்கும் ஒரே சட்டம், அதன்படி கல்வியை பயின்று அவர்கள் நல்ல பொருள் ஈட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த வறுமை ஒழிப்பு. மேலும் சமூகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பல காரணங்களால் ஒவ்வொருத்தருக்கும் சரியான அளவு அவர்களுக்கு போதிய அளவு அதாவது போதிய அளவான ப அதாவது நிம்மதி கொடுக்கக்கூடிய செயல்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திற்கு ஏற்றவாறு சில சிக்கல்கள், பல பழுவின் காரணமாக ஏற்படக்கூடிய சூழல்கள் அமைந்துள்ளன. அரசியல் ரீதியாகவும் சொல்லலாம். அந்த அளவிற்கு இன்று பல நிலைகள், பல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. வறுமை என்ற ஒரு செயல் இல்லை. எல்லோருக்கும் போதிய அளவு அவர்கள் திருப்தியுடன் செயலாற்றி வளமுடன் வாழ்கிறார்கள் என்ற ஒரு எண்ணமே இருக்க வேண்டும். எண்ணத்திலே அந்த சட்டங்களும் அமைந்து அதற்கேற்றவாறு அவர்களுக்கு வழிவகை செய்ய வேண்டும். நாட்டிற்கு இது ஒரு முதுகெலும்பாக இந்த நாள் விழிப்புணர்வுடன் அதை இந்த இதை எதிர்த்து போராடக்கூடிய செயலை ஊக்கப்படுத்தி இந்த நாள் அமைதியுடனும் செழிப்புடனும் நமது நாடு பாரதம் என்ற ஒரு எண்ணத்துடன் மற்ற நாட்டிற்கு போட்டி போட்டு நாம் வலுவுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே இந்த தினத்தை கடைபிடித்தும் இந்த நாள் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய தேவைகள், ஒவ்வொருத்தருடைய சேவைகை தீர்ந்த நேரங்கள் பணியுடனும் செழிப்புடனும் வளமுடனும் மகிழ்வுடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை கேட்ட அனைத்து அனைவருக்கும் நன்றி.